சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஜூம் மீட்டிங்கை கலந்து கொண்டுள்ள அதிமுக தொண்டர்கள் அனைவருக்கும் எனக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ.
அதாவது நீங்க சொல்றதுதான் நாங்களும் சொல்றோம். அதாவது அந்த இபிஎஸ் ஓபிஎஸ் சசிகலா இருந்தா கட்சி அப்படித்தான். திரும்ப திரும்ப இதுதான் ஐயா, வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
உள்ளாட்சியில படுதோல்வி அடைஞ்சாச்சு. இனிமே அதை மீட்டெடுக்கிறதுக்கான வழிமுறைகளை பார்க்கணும்.
ம்.
பேச பேச அதான் தலைமை சரியில்லை, ஒருங்கிணைந்த அதிமுக.
ஆ. ம்.
இதுக்கு இதை இதுக்கு மேல வேற என்ன சொல்றது? தலைமை சரியில்லாதனாலதான் வந்து நம்மெல்லாம் வந்து தனியா பிரிஞ்சு கிடக்குறோம். பிரிஞ்சு கிடக்குறேன்னு அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்க செய்யறாங்க.
ம். ஆ.
இப்ப நம்ம என்ன செய்யலாம்? இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடந்து சரியான அடி வாங்கியிருக்கிறோம்.
ம்.
இப்போ என்ன செய்யலாம்? அது உங்களுடைய ஆலோசனைகளை நாங்கள் கேட்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். உங்களுடைய ஆலோசனைப்படி நடக்கிறது.
பேசுவோம்.
ஆ.
ரைட், பேசுவோம். பேசுங்க ப்ரொஃபசர்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த எலெக்ஷன் கம்பைண்டா அமமுக அதிமுக எல்லாமே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா திமுகவோட ஓட்டு பர்சன்டேஜை விட அதிகமா இருக்குது.
ஆ. ஆ.
லைக் இப்ப திமுக ஒரு பதிமூணு கட்சி கூட கூட்டணி வச்சுதான் அவங்க ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க.
ஆ.
இப்போ அதிமுக, அமமுக, அப்புறம் பாமக, நம்மகிட்ட இருந்த கூட்டணி கட்சிகள் தேமுதிக, ஆஹ் இவங்க எல்லாத்தோட ஒரு இதை எடுத்தாலுமே நான் என்ன கேக்குறேன்னா இன்னும் அந்த ஓட்டு பர்சன்டேஜ்ன்றது இன்னும் டிக்ரீஸ் ஆகலைங்கள.
ம். ம்.
ஸோ கட்சி என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், ஸோ கட்சியை வந்து தலைமையை மக்கள் விரும்ப விரும்புறாங்களா இல்லையான்றதை விட அந்த தொண்டர்கள் இன்னமும் தொண்டர்களா தானே இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களோட ஓட்டு சாலிடா நமக்கு இருந்து கிடைக்குது இல்லைங்களா?
ம்.
அதாங்க சார், அந்த ஓட்டு ஷேர்ன்றது இன்னும் நமக்கு வந்து டிராப் ஆகல. ஸோ
இல்ல, அதாவது அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடியா லேடியான்னு நின்ன பொழுது நாற்பத்தி நான்கு சதவீதம் அதிமுக தனித்து நின்று பெற்ற வாக்கு சதவீதம்.
கண்டிப்பாங்க சார், அந்த ஒரு அந்த ஒரு ஆன்டி இன்கம்பன்சி வந்துட்டுங்க டிஎம்கேக்கான ஒரு ஆன்டி இன்கம்பன்சி அந்த டைம்ல இருந்துச்சு.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன்.
அது நமக்கு பாசிட்டிவான ஒரு ஓட்டு, ஒரு பிக்கர் ஓட்டு ஷேர் நமக்கு கிடைச்சதுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து அதிமுக போட்டியிட்ட பொழுது நமக்கு கிடைச்ச வாக்கு சதவீதம் நாற்பது சதவீதம். ஆனா இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல்ல தனிச்சு நமக்கு கிடைச்ச வாக்கு சதவீதம் இருபத்தி ஐந்து சதவீதம்.
ஆமாங்க,
அப்ப பதினைந்து சதவீத வாக்குகளை ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பெற்ற நாற்பதுல இருந்து, நான் ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் கூட எடுத்துக்கல, ஏன்னா அதுல நாற்பத்தி நாலு.
ஓகே.
சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பதுக்கும் இப்ப இருபத்தஞ்சுனா பதினைந்து சதவீத வாக்கு வங்கியை நம்ம வந்து இழந்திருக்கிறோம். அந்த பதினஞ்சு சதவீத வாக்கு வங்கி எங்க போயிருக்கு அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கு ஒரு பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்ட்டுக்குள்ள போயிருக்கும். திமுகவுக்கு ஒரு பன்னிரெண்டு பதிமூணு பர்சன்ட் வந்து போயிருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு மறைமுகமான உறவை, ஆதரவை கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த மத்திய அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இருக்கிற அந்த வெறுப்பு, பிரச்சனைகள், அந்த சிறுபான்மையினரது அச்ச உணர்வு, இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு திமுகவை பிடிக்காது. ஆனா இருந்தாலும் நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு அதிக தேவைக்கு அதிகமான ஒரு நெருக்கத்தை காட்டி கொண்டிருக்கிற காரணத்தினால அந்த வாக்குகள் வந்து சிதறி போயிடுச்சு. அதனாலதான் நான் கூட சொல்லியிருப்பேன், யாருடைய தலைமையில் இந்த இயக்கம் மீண்டும் ஆளுகிற இயக்கமாக வர முடியும் என்றால் இந்த பதினஞ்சு சதவீத வாக்குகள் வெளியேறிச்சு பாருங்க. திமுகவுக்கு போனா பதிமூன்றரை பர்சன்ட், பிஜேபிக்கு போனா ஒன்றரை பர்சன்ட். இந்த பதினைந்து சதவீத வாக்குகளையும் மீட்டு எடுத்து மீண்டும் அதிமுகவுக்கு நம்ம கொண்டு வந்தோம்னாலே என்றென்றும் வெற்றி பெறுகிற இயக்கமாக அதிமுக விளங்கும்.
ஓகே சார், இந்த நீங்க சொல்ற ஒரு கான்செப்ட் கடைக்கோடி தொண்டன் வந்து கொடி பிடிக்கிற தொண்டன் லைக் முடிவெடுப்பான்ற ஒரு இது வந்துட்டு லைக் இது ரியல் டைம் பாசிபிளா? இன்னொரு எலெக்ஷன் தொண்டர்களால் ஒரு எலெக்ஷன் வச்சு அது நடக்கிற மாதிரியான சாத்தியக்கூறு அதிமுக இருக்கக்கூடிய இப்ப தலை இப்ப இருக்கிற தலைமை தலைமையாட்ட இருந்தாலும் சரி, இல்ல இனிமேல் வரப்போற ஐ மீன் ஒரு ஒன்றுபட்ட இயக்கமா நீங்க சொல்ற மாதிரி எல்லாருமே சேர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு இயக்கமா வந்தாலுமே இந்த கடைக்கோடி தொண்டன் ஆஹ் ஓட்டு போட்டு ஒரு பொதுச் செயலாளரையோ இல்ல ஒரு நிரந்தர பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிமுக கட்சியில ஏற்படுறதுக்கு சாத்தியம் இருக்கா?
உம் இல்ல, அதாவது நீங்க வந்து உடனே பெட்டி வச்சு எல்லாரும் வந்து வரிசையா நின்று ஓட்டு போடுறது அப்படிங்கிறது இல்ல. இப்ப நாங்க அந்த ஜா ஜே, நான் அப்ப சட்டமன்ற உறுப்பினர், புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஜா அணி தனியா நின்னுது, ஜே அணி தனியா நின்னுது, இரட்டைப்புறா சேவல் அந்த சின்னங்கள்ல போட்டியிட்டது. அப்ப ஜா அணியில பதினோரு சதவீத வாக்குகள், ஜே அணியில இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று சதவீத வாக்குகள் வந்து கிடைச்சது. ஆனா அந்த இணைகிற பொழுது என்ன ஆச்சுன்னா, இந்த ஜா அணியில இருந்த தலைவர்கள் யாருமே வரல, ஜானகி அம்மா ஒதுங்கிட்டாங்க. மிச்சம் இருந்த எல்லா முன்னணி தலைவர்களும் அப்படியே அந்த இணைப்புக்கு நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம், நம்ம தனியா நடத்துவோம், இல்லைன்னா திமுகவோடு இணக்கமாக போவதுன்னு இருந்தாங்க. ஆனா அன்றைக்கு அந்த தொண்டர்கள் தான் வந்து இல்லை என்று அம்மா தலைமையை ஏற்று இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்கலாம் என்று ஒரு முடிவெடுத்தாங்க. அது மாதிரி இன்றைக்கு இருக்கிற நிலை பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி ஒரு அவர் வந்து அவரோ இல்ல ஓபிஎஸ்ஓ பிஜேபியினுடைய பிடிகள்ல இருந்து இவங்க வந்து வெளியில வர முடியாது. நீங்க அம்மா அவர்களுக்கு வழக்குகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்தது தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு. ஆனா அந்த இயக்கம் ஒன்றிணைந்து ஆஹ் ரெட்டலையை மீட்டு தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல் என்று வருகிற பொழுது அன்றைக்கு எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லை. மிக வலிமையான அதிமுகவாக அது உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டுகளுக்கும் ஆளாகாமல் ஒரு திராவிட சிந்தனைகளோடு அன்றைக்கும் காங்கிரஸ் கட்சி அம்மா அவர்கள் இருந்த காலத்துல அந்த தொண்ணூத்தி ஒண்ணு தேர்தல் எல்லாம் கூட்டு மந்திரி சபை என்கிற அளவுல பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனால் அதற்கு உடன்படலை. கூட்டணி இருந்தாலும் கூட அதிமுகவினுடைய தனித்தன்மை பாதுகாக்கப்பட்டது. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அகில இந்திய தலைமையான பாரதிய ஜனதா கட்சிக்கும் அமித்ஷாவுக்கும் மோடி அவர்களுக்கும் இங்க இருக்கிற அண்ணாமலை வர வரை கட்டுப்பட்டு பிஜேபிக்கு உன்னுடைய ஒரு துணை அமைப்பாக அதிமுகவை மாத்துறாங்க. அது காரணம் என்ன? இவர்கள் மீது இருக்கிற அந்த லஞ்ச ஊழல் வழக்குகள், திமுக இவர்கள் மீது தொடுக்க இருக்கிற அந்த வழக்குகள். ரெண்டாவது வந்து இவங்க யாருமே எம்ஜிஆர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்துல இருந்தவங்க கிடையாது. அவங்களுக்கு திராவிட பாரம்பரியம்னா என்ன, அதிமுக எப்படி உருவாச்சு, இந்த வரலாறுலாம் அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கரெக்டா எப்படி டெண்டர் விடுறது, அந்த பர்சன்டேஜ் எப்படி கரெக்டா பேசுறது, அதை எப்படி கரெக்டா கலெக்ட் பண்ணிக்கிறது, அடுத்து அவங்களுக்குள்ள எப்படி பங்கீடு போட்டுக்கிறது, இவ்வளவுதான். இதை தாண்டி ஒரு அரசியல் சித்தாந்தங்கள், ஒரு ஒரு அரசியல் நிலைப்பாடுகள், இதுல வந்து அவங்களுக்கு வந்து அனுபவம் இல்லை. இதை தாண்டி சுயநலம். இப்போ ஓ பன்னீர்செல்வம் என்னத்துக்கு இது பண்றாரு? அவர் தன் நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு. எடப்பாடி பழனிசாமி பன்னீரை கவுக்கு நினைக்கிறாரு, பன்னீர் எடப்பாடி பழனிசாமியை கவுக்கு நினைக்கிறாங்க, சசிகலா ரெண்டு பேரையும் கவுக்கு நினைக்கிறாங்க. அப்ப இந்த எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த
இதுல வின் ஆகிறது இபிஎஸ் இருப்பாரோ?
இந்த இயக்கத்தை பாதுகாக்கணும், இயக்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இவங்க சம்பாதித்ததை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இவங்க குடும்பத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு, இவங்க பினாமிகளை பாது பாதுகாத்து. இப்ப நீங்களும் நானும் பேசுறோம், நம்ம சுயநலத்துக்காக இங்க ஏதாவது பேசுறோம்.
இல்லைங்க.
அதிமுகவை எப்படி நம்ம அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைப்பது, அதற்கு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் எப்படி வெற்றி பெற வைப்பது, இதுதானே நம்ம பேசுறோம். அதுல நம்ம கருத்துக்களை பகிர்ந்து இருக்கிறோம். என்னைக்காவது ஒரு முறை இவங்க தொகுதி வாரியாவோ மாவட்ட வாரியாவோ இதை கருத்து கேட்டிருப்பாங்களா என்ன? இல்லையே. அவங்க ஓபிஎஸ் மேலையா இபிஎஸ் மேலையா சசிகலா, இந்த முக்கோண சுயநலம் மட்டும்தானே ஓடிட்டு இருக்கு. சொல்லுங்க ப்ரோஸ்.
கண்டிப்பாங்க சார். சார், சசிகலாவோட வருகை தென் மாவட்டங்கள் வந்து இருந்தா கூட அந்த ஒரு மக்கள் கூட்டம் அதிகமா இருக்கு இல்லைங்களா? சோ அது அதிமுக கூடுற கூட்டமா, இல்ல தனிப்பட்ட ஒரு சசிகலாக்கான கூட கூட்டமா, இல்ல அமமுகவுக்கு கூடுற கூட்டம்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்ல, அது முழுக்க முழுக்க நான் எல்லா பக்கம் நமக்கு வந்து இப்ப நம்மோட தொடர்புல இருக்கிறவங்க கிட்ட கேட்டோம், முழுக்க முழுக்க அமமுக காரங்க அதிமுகங்கிற பேர்ல செய்யறாங்க, அல்லது அந்த சமுதாயத்துக்கு அந்த அம்மா சில பேர்த்துக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கிறாங்க, அவர்களது இது. நான் நான் அவங்கள சேர்த்துக்கலான்னு தான் சொல்றேன். அதாவது சசிகலா தலைமை பொறுப்புக்கு வேண்டாம், ஆனா கட்சியை பத்தி இந்த உள்கட்சி பிரச்சனை என்று மக்களிடத்துல வந்து மாறி மாறி ஒரு எதிர்கருத்துக்களை நமக்குள்ள பேசிட்டு இருக்கிறத விட அந்த அம்மாவுக்கும் சரி ஒரு ஒரு பத்து பேர் பதினோரு பேர் கொண்ட ஒரு குழு இருக்கு, அந்த குழுவுல நீங்களும் இருங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணுமோ அந்தந்த அவங்களுக்கு செல்வாக்கு இருக்கிற ஒன்று ரெண்டு பகுதியில ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டு கொடுத்து அஹ் அவர்களையும் ஒரு பக்கம் வச்சுட்டு ஒன்றுபட்ட அதிமுகவாக, அதாவது காளிமுத்தை விட அம்மாவை கேவலமா பேசினவங்க யாருமே கிடையாது. இதை வந்து அம்மா சட்டமன்றத்துல பதிவிட்டாங்க. அந்த பரிதி இளம்வழுதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் திமுக உறுப்பினர் பேசினாங்க, உங்களுக்கு வந்து சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு. அதுக்கு அம்மா சொன்னது, என்னை பார்த்து நீங்க சகிப்புத்தன்மை இல்லைன்னு சொல்றீங்க, திமுக என்னை விமர்சித்ததை விட என் கூட இப்ப அமைச்சர்களாக இருக்கிற பலர் என்னை கடுமையா விமர்சனம் செய்தாங்க, அதையெல்லாம் தாங்கி கொள்ளுகிற சக்தியும் அந்த சகிப்புத்தன்மை இருந்த காரணத்தினாலதான் இன்றைக்கு இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்பட்டு நான் முதலமைச்சராக இருக்கிறேன், அவர்களும் அமைச்சர்களாக இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அந்த ஒரு பக்குவம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை, ஆஹ் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இல்லை. அதுதான் வந்து இன்றைக்கு பிரச்சனை. இந்த சசிகலா மட்டும் என்ன BJP எதிர்த்து நின்றுவாங்களா என்ன?
Okay okay okay
அதெல்லாம் கிடையாது. அவங்களும் அடிமையா தான் இருப்பாங்க.
sir sir இப்போ திமுக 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 மாற்று அதிமுக.
திமுக கூட அந்த மிடாஸ் கம்பெனிக்காக வந்து அவங்களும் அவங்களும் திமுகவோட அண்டர் கிரவுண்ட்ல இப்ப டீல்ல தான் வந்து இருக்காங்க. அவங்க எதுக்கு போராடுறாங்க? அவங்க இது வரைக்கும் சம்பாதிச்சதை, அவங்க மேல இருக்கிற வழக்குகளை அவங்க காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். நம்ம அதாவது உண்மையான தொண்டர்கள் நம்மோடு பயணிக்கிறவர்கள் தான் இந்த இயக்கம் பாதுகாக்கப்படணும். எம்ஜிஆர் உருவாக்கிய இந்த இயக்கம் என்றைக்கும் ஆளுகிற கட்சியாக, தேர்தல்களில் வெல்லுகிற கட்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம தான் வந்து இதுல செயல்படணும்.
ஓகே சார், அடுத்த கொஸ்டின், திமுகவுக்கு மாற்று அதிமுக நம்ம உறுதியா இருக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ பாஜக பாஜக வந்து நாங்க மூன்றாவது இடத்த வந்துட்டோம் அப்படின்றாங்க. சோ ஒரு ஒரு மாநில தலைவர் அண்ணா தி அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல ஸ்டாலினா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு ஃபைட்டு தான் இங்க தொடர்றதை தவிர எடப்பாடி பழனிசாமியோ இல்ல ஓபிஎஸ்க்கோ இல்ல ஸ்டாலினுக்கோ ஒரு ஒரு எந்த ஒரு இது வரைக்கும் எந்த ஒரு முரணான கருத்துக்கள் எதுவும் வெளிவரலீங்களே.
அதாவது அண்ணாமலை அவர் திமுக வெர்சஸ் பிஜேபி என்கிற அளவுல அரசியலை கட்டமைச்சு பிஜேபி இப்ப அடுத்த முறை அவங்க பிஜேபி தலைமையில ஒரு கூட்டணி அமைச்சு அதுல அண்ணா அதிமுகவுக்கு ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு கொடுக்கிற அளவுக்கு இதுதான் அண்ணாமலையோட கணக்கு. நம்ம அடிமைகளும் டெல்லியில இருந்து கூப்பிட்டு சொன்னாங்கன்னா அதை ஏத்துப்பாங்க, அதுலதான் போறாங்க. அதனாலதான் நான் சொல்றது, நம்ம யாரும் வேண்டாம், நம்மை நம்பி எம்ஜிஆர் தொண்டர்களை நம்பி, இரட்டலை சின்னத்தை நம்பி, எம்ஜிஆர் வாக்கு வங்கியை நம்பி நம்ம அடிமட்ட தொண்டர்களை ஒருங்கிணைத்து வலிமையாக நாம நின்னாலே அந்த பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்து நம்ம வெல்லலாம், திமுகவையும் எதிர்த்து வந்து நம்ம வெல்லலாம். அதனால அதுலதான் நம்ம வந்து பயணிக்கணும். ஏன்னா இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்தையும் எடுத்தீங்கன்னா பிஜேபி முதல்ல ஒரு அஞ்சு சீட்டு பத்து சீட்டுக்கு தான் வருவாங்க. அப்புறம் அதை அப்படியே ஒரு இருபத்தஞ்சு ஆக்குவாங்க, அதுக்கப்புறம் ஐம்பது அறுபது ஆக்குவாங்க, அதுக்கப்புறம் அவங்க தலைமையில இருக்கிற கூட்டணியில இந்த ஆண்ட கட்சிக்கு இடம் கொடுப்பாங்க, சீட்டு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம கரைஞ்சிருவோம், இந்த வாக்கு வங்கியை அவங்க கரைச்சிருவாங்க. அதனால பிஜேபியோட சகவாசமே நமக்கு வந்து வேண்டாம். நம்ம பிஜே மதவாத சக்தியான பிஜேபியை எதிர்த்து நிக்கணும், திமுகவை எதிர்த்து நிக்கணும். நல்ல தலைமை இருந்தா மக்கள் அதை ஆதரிப்பதற்கு தயாராக இருப்பாங்க.
ஓகே சார், நம்ம கூட்டணின்னு வரும்போது திமுக ஒரு தேசிய கட்சி கூட, திமுக தேசிய கட்சி கூட ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க, காங்கிரஸ் கூட. சோ அண்ணா திமுக கூட்டணியே.
தேசிய கட்சி, அதாவது புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய கொள்கை என்பது மத்தியில் யார் ஆளுகிறார்களோ, அது காங்கிரஸ் வந்தாலும் சரி, பிஜேபி வந்தாலும் சரி, இல்ல வேற மூன்றாவது அணி என்று அவர்கள் வந்தாலும் சரி, மத்தியில் ஆளுகிற கட்சியோடு அனுசரித்து செல்ல வேண்டும். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களது கொள்கைகள். நம்ம வந்து அந்த வழியில வந்து நம்ம போலாம். ஆனா மத்தியில ஆளுகிறவர்களோடு அனுசரித்து செல்வது என்பது வேறை, மத்தியில் ஆளுகிற கட்சிக்கு அடிமையாக இருப்பது என்பது வேற. மத்திய அரசாங்கம் என்பது வேற, மத்திய அரசாங்கத்தை ஆளுகிற அரசியல் கட்சி என்பது வேற. இந்த வித்தியாசத்தை இவர்கள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். அதுதான் பிரச்சனை.
கடைசி கொஸ்டின் சார். சார், நீங்க நிறைய ஜூம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணிருக்கீங்க, like one sixty seven one sixty six நம்ம இது பண்ணிட்டோம். ஸோ உங்களை கூப்பிட்டு ஏதாவது பேச்சுவார்த்தை இது வரைக்கும் நடத்திருக்காங்களா இந்த தலைமை?
இல்ல, இது வரைக்கும் அவங்க வந்து பண்ணல. அதான் ஓட ஓ பன்னீர்செல்வம் வந்து சசிகலாவை சேர்த்துனங்கிறாரு. என்னுடைய நீக்கத்தை ரத்து பண்ணணும்னு அவர் சொல்ல மாட்டாரு. ஏன்னா நம்ம அவரை விமர்சிக்கிறோம், அவங்க சொல்ற தப்ப கண்டிக்கிறோம். அவங்களுக்கு வேணுங்கிறது வந்தோமா தலைய சொரிஞ்சு ஏதாவது வந்து ஒரு காசு வேணும்னு கேட்டோமா, இல்ல ஒரு கான்ட்ராக்ட் வேணும்னு கேட்டோமா, அண்ணே சூப்பர் அண்ணே அப்படின்னு பேசுறோமா, இவ்வளவுதான் இவங்களுக்கு தெரியும். நாங்கெல்லாம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயே சுதந்திரமாக கருத்துக்களை அவரிடத்திலேயே சொல்லுவோம். அவரும் அதை வரவேற்பார், அதை ஆஹ் அதை ஏற்றுக்கொள்வார்.
ஓகேங்க சார். நீங்க நீங்க ஒரு அறிக்கையாவோ அவங்களுக்கு ஒரு முன்னெடுப்பாவோ நீங்க எந்த இது வரைக்கும் எந்த கோரிக்கையும் வைக்கல அவங்களை கூப்பிட்டு?
அது வந்து அவர் காலையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பார்க்க ராமாவரம் தோட்டத்துக்கு வர்ற அந்த தொண்டனது முகத்தை பார்த்தாலே கட்சி எப்படி இருக்குன்னு அவர் தெரிஞ்சுப்பார். அத ஒரு சோர்வு தெரிஞ்சதுன்னா உடனே மதுரையில ஒரு எம்ஜிஆர் மன்ற மாநாடு போடுங்கன்னு சொல்லுவாரு, இல்ல திருச்சியில இளைஞரணிக்கு போடுங்கன்னு சொல்லுவாரு, இல்ல சென்னையில அண்ணா பிறந்த நாள் போடுங்கன்னு சொல்லுவாரு. அடிக்கடி பெரிய மாநாடுகள், கூட்டங்கள் இதெல்லாம் நடக்கும். அந்த கட்சிக்காரங்களை உற்சாகமா வச்சுக்குவாரு. அதே மாதிரி கட்சிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அதை அவர் தீர்த்து வைப்பார். இந்த அரசாங்கம் என்பது அடிப்படை கிளை செயலாளர்களை, அடிப்படை உறுப்பினர்களை நம்பி அமைக்கப்பட்ட அரசாங்கம். இந்த கட்சிக்கு அஸ்திவாரம் இந்த அடிப்படை உறுப்பினர்களும் கிளை செயலாளர்களும் தான் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைப்பார்.
ஓகேங்க சார், நன்றி, thank you சார்.
நீங்க எந்த தொகுதி?
சார் நான் ஆக்சுவலி இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸர் இருக்கிறேன். ஸோ நான் கன்னியாகுமரி தொகுதிங்க.
கன்னியாகுமரி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கன்னியாகுமரி தொகுதி. நான் Rohini college of engineering Rohini college of engineering சொல்லிட்டு இங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா இருக்கிறேங்க.
ப்ரொஃபஸரா இருக்கு.
பேசிக்கலி ஆமா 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 mechanical engineering, master in mechanical engineering. Currently I'm doing my doctorate in engineering.
தொடர்புல இருங்க.
Okay okay thank you thank you sir, thank you.
இப்ப நாற்பதிலும் நாடாளுமன்றத்தை வந்து அதிமுக கைய தேர்தல்ல வந்து கைப்பற்றணும்னு சொல்றீங்க. இப்ப வந்து மத்திய சுற்று வட்டாரங்கள் என்ன சொன்னுன்னா, புதிய நாடாளுமன்ற கட்டடம் கட்டுறதுனால வந்து தமிழ்நாட்டுல வந்து நாற்பது தொகுதிகளுக்கு மேல வந்து தொகுதி மறுவரையறை நடத்தப்படும்னு சொல்றாங்க சார்.
சரி, அதெல்லாம் தேசிய பிரச்சனை. அவங்க புதிய நாடாளுமன்றம் அவங்க கட்டட்டும், தொகுதி மறுவரை பண்ணட்டும். அது நாற்பது தொகுதி அறுபது தொகுதி ஆனாலும் சரி, எத்தனை தொகுதி ஆனாலும் சரி, அத்தனையிலையும் தமிழ்நாட்டுல இருக்கிற அத்தனை நாடாளுமன்ற தொகுதிகளையும் தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரியிலையும் இருக்கிற அத்தனை நாடாளுமன்ற தேர்தலில் தொகுதிகளில் நம்ம வெற்றி பெறுவோம்.
ஆ
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் என்பது இப்ப இருக்கிற இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் அடிப்படையில தான் நடக்கும்.
ஓகே
அதுல நம்ம வெற்றி பெறுகிற வலிமையை பார்ப்போம்.
ஓகே சார். இன்னொரு ஒரு இது சார், இப்ப வந்து திமுக வந்து கொஞ்சம் வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னோம்னா, இதுவரை வந்து தேர்தல் வாக்குறுதிகள் வந்து செயல்படுத்தாத, முன்னாடி சொன்ன வாக்குறுதிகளை வந்து செயல்படுத்தல. அதாவது மிகப்பெரிய மிகப்பெரிய வாக்குறுதிகளை இதுவரை நிறைவேற்றவே இல்லை அவங்க.
ஆஹ் இல்ல அவங்க வந்து இந்த பட்ஜெட் பதினெட்டு
அப்ப வந்து நம்ம வந்து எதிர்கட்சியாக இன்னும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை நம்ம வந்து சட்டமன்றத்துல கொண்டு வந்து வாக்கெடுப்பு நடத்தி திமுகவினுடைய அந்த ஒரு இமேஜை வந்து கொஞ்சம் கம்மி மக்கள் இடத்துல வந்து கொஞ்சம் இது பண்ணலாம், குறைச்சு இது பண்ணலாம்,
செய்யலாம். அதுல வந்து இப்ப வர்ற பதினெட்டாம் தேதி மார்ச் பதினெட்டு பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. இந்த பட்ஜெட்ல அவங்க என்னென்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுகிறார்கள்னு பார்த்துட்டு எதெல்லாம் செய்யல அப்படிங்கிறத நம்ம ஒரு பட்டியலிட்டு அதை நம்ம கடுமையா எதிர்த்து நம்ம செயல்படுவோம்.
ஓகே ஓகே ஓகே. ஆமா சார். ஏன்னா ஒரு வந்து நம்ம அந்த நம்பிக்கை வாக்கெடுப்புல நம்ம வந்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது இல்லை. ஆனா மக்கள் ம இதுல இருக்கிற இமேஜை வந்து கம்மி பண்ணலாம். திமுகவோட இமேஜை வந்து நம்ம கம்மி பண்ணி காட்டலாம்.
நம்ம முன்னாள் அமைச்சர் பூரா திமுக ஓட்டு போட்டுருவான். ஏன்னா எல்லாத்துக்கும் அந்த பழைய வழக்குகள் இருக்குது.
<laughs>
நீங்க ஓ பன்னீர்செல்வம் கலைஞரை பத்தி சட்டமன்றத்துல என்ன பேசினாருன்னு பாத்தீங்கல்ல?
ஆ
கே பி முனுசாமி துரைமுருகனை பத்தி எவ்வளவு பாராட்டி பேசினாருன்னு பாத்தீங்கல்ல?
ஆமாங்க ஆமாங்க சார், ஆமாங்க.
உங்களை நம்பி இந்த இயக்கம் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டாம். அடிப்படை தொண்டர்களை நம்பித்தான் இந்த இயக்கம். அதுல நம்ம வந்து வலிமைப்படுத்துவோம்.
ஓகே
நாம கடுமையா அடிச்சு விளாசுவோம்.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. இன்னொரு ஒரு இது, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல இப்ப வந்து நிறைய பேர் வந்து அமமுகவுக்கு செயல்பட்டாங்க, ஆதரவா செயல்பட்டாங்கன்னு சொல்லி நிறைய பேரை வந்து பொறுப்புல இருந்து நீக்கம் செஞ்சிருக்கான். அதுக்கேத்தாப்புல புது முகங்களை வந்து இன்னும் வந்து உறுப்பினர்களை வந்து அதிகமா வந்து அதிமுகல வந்து சேர்க்கணும். அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு வலிமைப்படுத்தலாம்.
நம்ம செய்வோம் தம்பி, நீங்களும் நானும் நம்ம தான் அதிமுக, நம்ம இதை செய்வோம்.
<chuckles> ஆ ஆ
நீங்க அவங்க செய்யல இவங்க செய்யல நம்ம குறை சொல்லிட்டு இருக்கிறத விட இது நம்ம கட்சி, நம்ம இறங்கி செஞ்சு நம்ம கையில எடுத்து நம்ம முன்னெடுத்துட்டு போவோம்.
ஆ Okay okay okay.
ஓகே சார், இதுதான் இந்த மூணு இதுதான் முதல் வேலையா நம்ம நம்பிக்கையில்லா
சரி, ரைட். உங்களது எந்த தொகுதி தம்பி முத்துப்பாண்டி? எந்த தொகுதி?
ஹலோ,
எந்த உங்க தொகுதி எது?
ராமநாதபுரம், ராமநாதபுரம் தொகுதி.
ராமநாதபுரம். தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து சர்வீஸ் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க சார்.
என்ன வயசாச்சு?
இப்ப இருபத்தி ஆறு முடி இருபத்தி ஆறு சார், இருபத்தி ஆறு.
சரி, இப்பதான் எலெக்ஷன்ல போட்டி போடுற வயசுக்கு வந்திருக்கீங்க.
ஓகேங்க சார்.
ரைட், தயாரா நல்லா ரெடி பண்ணுங்க அந்த பகுதியில எல்லா கட்சியா.
கண்டிப்பா கண்டிப்பா ரெடி பண்ணலாம் சார். உங்க அதாவது என்னுடைய தந்தையார் வந்து ஒரு அதிமுக என்றால் இந்த ரத்தத்துல ஊர்ன ஒருத்தர்.
ம்
அவருடைய இதுலதான் நான் எனக்கும் அந்த அதிமுகவுடைய ஒரு பற்று இருந்ததுனாலதான் உங்களுக்கான அந்த ஒரு இதா இருக்கேன்.
சரி,
கண்டிப்பா நம்ம செய்வோம். நீங்க வந்து வேகமாக இந்த நம்
நம்ம வந்து இந்த இயக்கத்துல வந்து இளைஞர்களது வாக்கு வங்கி, ஆஹ் பெண்களது வாக்கு வங்கி, இதை வந்து நம்ம பலப்படுத்தினாலே போறோம்.
ஆ
இயக்கம் வந்து இன்னும் பல அம்மா சொன்னது மாதிரி இன்னும் நூறு ஆண்டுக்கு வலிமையா இருக்கும்.
ஆ ஓகேங்க, ஓகே ஓகேங்க, ஓகே.
அதை செய்வோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் இப்போ வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னாங்க சார், ஆஹ் ஒருங்கிணைந்த அதிமுக வந்து நம்ம பிஜேபி கூட இருக்கிற தொடர்பை முதல்ல வந்து விட்டுறணும்.
ம்
அதோட பிஜேபி எதிர்ப்பு அரசியல் கண்டிப்பா பண்ணணுங்க சார்.
ம் ம்
பிஜேபி நம்ம கூட இல்லை அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி இருக்கிற சில கட்சிகள்லாம் வந்து நம்ம கூட கூட்டணி கண்டிப்பா வருவாங்க.
ஆமா.
இப்ப பாத்தீங்கன்னா இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடந்தப்போ பாத்தீங்கன்னா சில கட்சிகளுக்கெல்லாம் வந்து அதிருப்தி இருக்குதுங்க.
ம்
நிறைய நிறைய பக்கம் வந்து அவங்களுக்கு ஒதுக்குன இடத்துல எல்லாம் வந்து இவங்களே ஜெயிச்சுட்டு ஒரு தலைமை மேல ஒரு அதிருப்தியில இருப்பாங்க.
ம் ஆ
பிஜேபி இருக்கிறது இருந்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம சிறுபான்மையினர் ஓட்டும் கிடைக்காதுங்க.
ஆமா.
அதே மாதிரி வந்து அவங்களும் நம்ம கூட கூட்டணிக்கு வர தயாரா இருக்க மாட்டாங்க. ஆஹ் அவங்கள எதிர்ப்பு, அதாவது பிஜேபி எதிர்ப்பு அரசியல் தான் முக்கியங்க.
ம்
அது பண்ணிடணும். நம்ம கண்டிப்பா வந்து அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுங்கிறப்ப அங்க இருக்கிற கூட்டணி கட்சிகள் நம்ம கூட கண்டிப்பா சேருவாங்க.
இப்ப நான் நான் ஒரு ஆள் தான் வந்து பிஜேபி எதிர்ப்பு அரசியலை தொடர்ச்சியா கடுமையா விமர்சிச்சு பேசிட்டு வர்றேன். வேற யாராவது பேசுறாங்களா?
நான் அதனால
ஓபிஎஸ் பேசுறாரா என்ன? இபிஎஸ் பேசுறாரா என்ன?
கண்டிப்பா பேசலைங்க சார்.
வீரமங்கை சசிகலா பேசுறாங்களா என்ன? இல்ல தினகரன் பேசுறாரா என்ன?
கண்டிப்பா கிடையாது சார். கண்டிப்பா கிடையாது.
எல்லாம் மாறி மாறி போய் பிஜேபி காலில் தானே விழுறாங்க. அதனால நம்ம வந்து தொண்டனை நம்பி இருக்கிறோம், எம்ஜிஆரை நம்பி இருக்கிறோம், ரெட்டலையை நம்பி இருக்கிறோம், அண்ணா திமுகங்கிற கட்சியை நம்பி இருக்கிறோம்.
அதுதான்
அதனால இதை வச்சு நம்ம வலிமையா களத்துல நின்னோம்னா எல்லாம் நம்ம பின்னாடி ஓடியாருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க சார். இப்போ இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்துங்க சார், ஆஹ் இப்போ இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து கூட்டணி இல்லைனாலுமேங்க சார், அது இல்லைன்னு சொல்லிட்டேங்க.
அதை செய்வோம் நம்ம. ம் ஆ ம்
அண்ணாமலை அவர் பேட்டி கொடுக்குறாரு, ஏடிஎம்கே வந்து இப்ப இப்ப இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாருங்க. இவரும் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறாருங்க.
ம்
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து இவங்க சேர்ந்திருந்தாலும் ஒண்ணுதான், சேராம இருந்தாலும் ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம தொடர்ந்து நான் பிஜேபி எதிர்ப்பு அப்படின்னா வந்து முற்றிலுமா வந்து அதுல உறுதியா இருக்கணுங்க. அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறது தான் பலவீனமா இருக்கு.
நம்ம வந்து அம்மா சொன்னாங்கல்ல, மோடியா லேடியா, ஒரு காலத்திலயும் பிஜேபி விடமாட்டோம் தமிழ்நாட்டுக்குள்ள, அதே போல திமுகங்கிற தீய சக்தியை விடமாட்டோம்.
ஆமாங்க சார். கண்டிப்பாங்க சார்.
அந்த லைன்ல நம்ம போவோம், அதுதான் கரெக்டா இருக்கு.
கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க.
இவங்க பண்றதெல்லாம் இவங்க சுயநலம்.
கண்டிப்பாங்க சார்.
இவங்க எல்லாம் எல்லாம் எழுபது எழுபது ஆயிடுச்சு, எழுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு.
ஆமாங்க சார். கரெக்டு கரெக்டுங்க சார்.
சம்பாதிச்சதை காப்பாத்திக்கிட்டு பசங்க பிள்ளைங்களுக்கு ஏதாவது செட்ரேட் பண்ணி வைக்கத்தான் அவங்க பாக்குறாங்களே ஒழிய கட்சியை பத்தி எல்லாம் அவங்களுக்கு தெரியாது, எம்ஜிஆர் பத்தி எல்லாம் அவங்களுக்கு தெரியாது.
கரெக்டுங்க. ஆமாங்க. கரெக்டுங்க சார். கண்டிப்பாங்க.
எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் இந்த கட்சி எப்படி வந்ததுன்னு தெரியாது. நான்லாம் அப்படி இல்லை. இப்போ ஒரு எழுபத்தி ரெண்டுல இருந்து இந்த கட்சியில ஒரு ஐக்கியமா இருக்கிறோம். அதனால இந்த கட்சியை நம்ம பலப்படுத்துவோம்.
ஆ.
நீங்க எந்த ஊர் தம்பி?
கண்டிப்பாங்க சார். திருப்பூருங்க சார்.
திருப்பூர். எந்த தொகுதி?
ஆமாங்க. திருப்பூர் தெற்குங்க சார்.
தெற்கு. ரைட், நல்லா பண்ணுங்க.
ஆமாங்க சார்.
ம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.